அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த சூத்திர ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். பூரணமாய் நிறைந்த மலர் வாணிபாதம் புகழுகிறேன் நந்தி ஒளி கணேசன் காப்பு. காரணமாய் நின்ற பரநாதவிந்து கடந்து சுழி ஞான பாச வெளியுமாகும். வானவரும் மால் அயனும் அறியா சூட்சம் வகையாக எனக்களித்த வாமி காப்பு. ஆரணமாம் வேதங்கள் பெற்ற நாளும் ஆடி நின்ற ஐங்கரன் தாள் போற்றினேனே. அகத்திய மாமுனிவர் தான் பாடக்கூடிய இந்த சூத்திர ஞானம் என்கிற நூலை சிறப்பாக இயற்றுவதற்கு ஐங்கரன் என்று அழைக்கப்பட்ட விநாயகருடைய திருவடிகளை போற்றி வணங்குவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பாடலுக்குள்ளேயும் அதீதமான சூட்சுமங்கள் இருக்கின்றன. மலர்வாணி பாதம் நந்தி ஒளி கணேசன் காப்பு. பொதுவாக ஓவியர்கள் வரையக்கூடிய தெய்வ திருவுருவ ஓவியங்களை பார்க்கும்போது விநாயகரும் சரஸ்வதியும் இணைந்திருக்கும்படியான ஓவியங்களை பெரும்பாலும் வரைந்திருப்பதை பார்த்திருக்கிறோம். உள்நாக்கு என்று அழைக்கப்படக்கூடிய இடம் விநாயகருடைய வடிவத்தைப் போல இருப்பதால் அந்த இடத்தை விநாயகரின் சன்னிதானம் என்று குறிப்பிடுகிறார்கள். அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய நாக்கு என்பது சரஸ்வதியின் அம்சம் என்பதாக பொதுவாக சொல்லப்படுகிறது. நாவில் சரஸ்வதி நர்த்தனமிடுவாள் என்றெல்லாம் பொதுவாக கவிஞர்கள் பாடுவது வழக்கம். சிறிய நாவாக இருக்கக்கூடிய உள்நா என்பது விநாயகராகவும் பெரிய நா என்பது சரஸ்வதியாகவும் கொண்டு தான் பாடக்கூடிய இந்த நூலுக்கு காப்பாக இருக்கும்படியாக பிரார்த்திப்பதாக சொல்லுகிறார். அடுத்த அடியிலேயே சூட்சுமத்தையும் பேசுகிறார். இவற்றுக்கெல்லாம் காரணமாக நின்றது எது என்று கேட்டால் பரநாதவிந்து என்று அழைக்கிறார். நாதவிந்துக்கள் என்று அழைக்கப்படுவது சந்திரகலை சூரியகலைதான். அது கடந்து சுழி ஞான பாச வெளி என்று குறிப்பிடுவதால் சந்திரகலை சூரியகலையிலே உடல் முழுவதும் இயங்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு சுழுமுனை என்கிற இடத்திலே இணைந்து ஆகாய வெளியாகிய சிரசிற்குள்ளே நுழையக்கூடிய காலத்திலே மால் அயன் ஆகியோர்கள் அறியாத சூட்சுமம் தனக்கு தெரிந்துவிட்டதாக குறிப்பிடுகிறார்.
மால் என்பது விஷ்ணு, அதாவது மனதை குறிக்கிறது. அயன் அதாவது பிரம்மா என்பது மனதின் ஒரு கூறாகிய அகங்காரத்தை குறிக்கிறது. விஷ்ணுவிலிருந்துதான் பிரம்மா உதித்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. மனதிலே இருந்துதான் அகங்காரம் என்பது உதிக்கிறது. இந்த அகங்காரம் என்பதுதான் இந்த உலகத்தை சிருஷ்டி செய்கிறது. இது பற்றி முழுமையான விளக்கத்தை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்த சித்த வேதத்திலே நாம் காண முடியும். இவை எல்லாமே தனக்குள்ளே இருந்தே தனக்கு கிடைத்தன என்று குறிப்பிடுகிறார். மனமே சத்குரு என்று ஞானபிதா சொல்லியதும் இங்கே அகத்தியர் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களும் ஒன்றாக இருப்பதை பார்க்க முடிகிறது. வேதங்கள் எங்கே இருந்து உதித்தன? வேதங்களை இயற்றியதாக சொல்லப்படக்கூடிய வியாசமுனிவரும் கூட வேதங்கள் ஆகாயத்திலே அனாதியாக இருந்தன, அவற்றை கிரகித்து நான் எழுதினேன் என்றுதான் குறித்திருந்தார். எல்லா வகையான கற்பனையாக உருவாக்கப்பட்ட வளர்ச்சிகளும் மனிதன் சிந்தித்ததின் விளைவாக ஏற்பட்டதே. இல்லாத ஒன்றை மனிதனால் கொண்டு வந்து கொடுக்க முடியாது. மனிதன் சிந்திக்கும் போது சிந்தனைக்கு தேவையான கருப்பொருள் அண்டவெளியாகிய ஆகாய வெளியிலே இருக்கக்கூடிய பரநாத விந்து பராபரத்தின் தத்துவத்திலிருந்தே பெறப்படுகிறது. இதைத்தான் இத்திருப்பாடலிலே அகத்தியர் பெருமான் குறிப்பிடுகிறார். போற்றி நின்ற சின்மயத்தின் நேர்மை கேளு, புகுந்த சிறுவாசல் திரிகோணம் தன்னுள் வீற்றிருந்தேன் சுழி நாடி வட்டம் மீதில் வெட்டவெளி ஊடு சென்று நிலையில் நின்று பாற்றிருந்தேன் பதியறிந்து கூத்தும் கண்டேன் பாங்கான குண்டலியின் பார்வையாலே மாற்றி நின்றேன் இப்பிறவி மைந்தா கேளு வாரிதியில் கண்ட சுழி முனையுமாமே. முழுமையான ஞானத்தை தான் கற்றுக்கொண்டதற்கு சுழுமுனை மையத்திலே மனத்தை நிறுத்த பழகியதுதான் காரணம் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். இதை சின்மயத்தின் நேர்மை என்றும் அவர் குறிப்பிடுகிறார். சின்மயம் என்பது பராபரத்தின் தத்துவத்தை புரிந்து கொள்ளக்கூடிய மனதின் ஒரு இயக்கமாக இருக்கிறது. சின் என்பது ஒரு முத்திரையாக நாம் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. சின்முத்திரை என்று சொல்லுவது கட்டை விரல் நுனியும் ஆட்காட்டி விரலும் நுனியும் தொட்டுக்கொண்டிருக்கும்படியாக வைத்திருக்கக்கூடிய ஒரு முத்திரை சின்முத்திரை என்று அழைக்கப்படுகிறது. இங்கே இந்த சின்முத்திரையை பயன்படுத்தி செய்யக்கூடிய யோக பயிற்சியிலே சின்மயமாக, அதாவது ஆன்மாமயமாக மாற முடியும்.
கட்டை விரல் என்பது நெருப்பையும் ஆட்காட்டி விரல் என்பது காற்றையும் குறிக்கிறது. காற்றும் நெருப்பும் ஒன்றாக இணைந்த போது பெருந்தீ கிளம்புகிறது, மிகப்பெரிய பிரகாசம் கிளம்புகிறது. சின்னஞ்சிறிய நெருப்பாக இருக்கக்கூடிய ஜீவனின் பிரகாசம் அதிகரித்து காடாக்கினியாக மிகப்பெரிய ஜுவாலையாக ஆயிரத்தெட்டு இதழ்களை விரித்திருக்கக்கூடிய ஜோதியாக மாறுவதற்கு இந்த சின்முத்திரை என்பது பயன்படுகிறது. சின்முத்திரையை பயன்படுத்தும் போது சின்மயமாக மாறிவிட முடியும். இதை பற்றியே தனக்குள்ளே ஏற்பட்ட அனுபவத்தை இங்கே அகத்தியர் சொல்லுகிறார். இது எப்படி ஏற்பட்டது? புகுந்த சிறுவாசல் திரிகோணம் தன்னுள் வீற்றிருந்தேன் என்று குறிப்பிடுகிறார். சிறுவாசல் என்று அழைக்கப்பட்டது பத்தாவது வாசலாக இருக்கக்கூடிய சுழுமுனை வாசல். அந்த சுழுமுனை வாசலிலே வட்டம் என்பது உருவாக வேண்டும். அந்த வட்டம் என்பது எது? இரண்டு கோடுகள் ஒன்றை ஒன்று சுற்றி சுழன்று தொடும்போது வட்டம் உருவாகிறது. சந்திரகலை சூரியகலை இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்து சுழலும் போது ஒரு வட்ட வடிவம் உருவாகிறது. அந்த வட்ட வடிவத்தின் மையப்புள்ளி என்பது ஆழ்ந்த ஆற்றல் பொருந்தியதாக இருக்கிறது. அதை சாவியாக மாற்றி சுழுமுனை கதவத்தை திறந்து அதன் உள்ளே நுழைந்த காரணத்தால் எம்பெருமான் ஈசனுடைய திருநடன கூத்தை தான் கண்டதாக குறிப்பிடுகிறார். குண்டலம் போல, அதாவது ஒரு உருண்டையான வடிவமாக சந்திரகலை சூரியகலை இணைந்து சுழன்ற காரணத்தால் அந்த ஆற்றலை, அந்த சக்தியை குண்டலினி சக்தி என்றே சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதை சரியாக புரிந்து கொண்டுவிட்ட காரணத்தால் இந்த பிறவியிலே நான் ஞானத்தை கண்டறிந்தேன். இதற்கு ஆதாரமாக இருந்தது சுழுமுனைத்தானம்தான் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். ஆமை எனும் ஐந்தெழுத்துக்கு உயிருமாகி அஞ்செழுத்தே பஞ்சமுகம் ஆகி நின்று ஊமையெனும் ஆகாரம் ஆறுமாகி உற்று நின்ற பரவெளியில் உகார சக்தி சோமன் என்னும் வன்னிரவி ஒளியுமாகி தொட்டெழுத்தும் விட்டெழுத்தும் மூலமாகி ஓம் நமசிவய என்ற ஐந்தெழுத்துமாகி ஓடுதுபார் உச்சி நடு முடியில்தானே. சகலவிதமான யோகங்களும் சகலவிதமான வாசி முதலாகிய கலைகளும் ஓம் நமசிவய என்கிற இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தின் அடிப்படையிலேயே இயங்குகின்றன. ந என்கிற நிலம், ம என்கிற நீர், சி என்கிற நெருப்பு, வ என்கிற காற்று, ய என்கிற ஆகாயம். இந்த ஐந்தும் சகல ஜீவன்களும் உற்பத்தியாவதற்கு அடிப்படை காரணமாக இருக்கின்றன. ஐந்து எழுத்துக்கள், இந்த ஐந்து பூதங்களை குறிக்கக்கூடிய இந்த ஐந்து எழுத்துக்கள், இந்த ஐந்து எழுத்துக்கள் தான் சகல உயிர்களையும் சிருஷ்டி செய்கின்றன.
இது எப்படி நடக்கிறது? ஊமை என்ற ஆகாரம் ஆறும் என்று குறிப்பிடுவதால் ஆறு ஆதாரங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இயங்கியபடியாகவே இருக்கின்றன. இதிலே இரண்டு நிலைகள் இருக்கின்றன. மேல் ஆறு ஆதாரங்கள், கீழ் ஆறு ஆதாரங்கள் என்பவை இயங்குகின்றன. மேல் ஆறு ஆதாரங்களை யோகி மாத்திரமே இயக்குகிறான். கீழ் ஆறு ஆதாரங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சகல ஜீவர்களுக்குள்ளும் இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. கருவாய் எருவாய்க்கிடையிலே தொடங்கக்கூடிய மூலாதாரம், அதற்கு மேலே இருக்கக்கூடிய சுவாதிஷ்டானம், இப்படியாக ஆறு ஆதாரங்களும் கீழே இருந்து மேலேயாக ஆறு நிலைகளிலே இயங்குகின்றன. இவை கீழ் ஆறு ஆதாரங்கள். ஆனால் யோக சாதன பயிற்சியை செய்யக்கூடிய ஒரு யோக சாதகன் சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டையும் ஒன்றாக இணைத்து செய்யக்கூடிய வாசிப்பயிற்சியின் போது மனம் என்பது புறத்திலே சென்று சலித்து கொண்டிருந்த நிலையிலிருந்து திரும்பி சுழுமுனை மையத்திலே ஒடுங்கி அதன் பிறகு தன்னுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய ஜீவனை நோக்கி நகர்கிறது. அப்படி நகரும் போது மனதிற்கு ஏற்படக்கூடிய ஆறு வகையான அவஸ்தைகள், ஆறு வகையான நிலைகள்தான் ஆறு ஆதாரங்கள். இங்கே இந்த ஆறு ஆதாரங்கள், அதாவது சிரத்தின் உள்ளே மனம் நுழையக்கூடிய காலத்தில் ஏற்படக்கூடிய ஆறு ஆதாரங்கள் என்பவை அகார உகாரங்கள் என்று அழைக்கப்பட்ட சந்திரகலை சூரியகலையின் சேர்க்கையின் முடிவிலே ஏற்படுகின்றன. இது காரணமாக சோமன் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலை, வன்னி என்று அழைக்கப்பட்ட நெருப்பு, ரவி என்று அழைக்கப்பட்ட சூரியகலை இவை ஒன்றாக இணைந்த போது அங்கே ஒளி பிரகாசம் என்பது ஏற்படுகிறது. இதை தெரிந்து கொண்டு விட்டால் தொட்ட எழுத்தும் விட்ட எழுத்தும் மூலம் என்பதை புரிந்து கொண்டு விட முடியும். புறத்திலே இருக்கக்கூடிய உலகியல் பாடங்களை கற்பதற்கு பயன்படக்கூடிய மொழி என்பதற்கு ஐம்பத்தோரு எழுத்துக்கள் இருக்கின்றன. அந்த எழுத்துக்களை கொண்டு என்னதான் நாம் புத்தக படிப்பை படித்திருந்தாலும் கூட மத்தகமாகிய சிரத்திலே படிக்கக்கூடிய ஞான படிப்புக்கு அது ஈடாகாது. இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஓம் நமசிவய என்கிற இந்த ஐந்தெழுத்தை புரிந்திருக்க வேண்டும். ஓம் என்பது பிரணவம். சந்திரகலை சூரியகலை சுழுமுனை ஆகிய இந்த மூன்றும் இணையும் இடத்திலே ஏற்படக்கூடிய ஓசை என்பது ஓம் அல்லது பிரணவநாதம். நமசிவய என்பது ஐந்தெழுத்துக்கள், அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அழைக்கப்பட்ட இந்த ஐந்தும். இவை என்ன செய்கின்றன? ஓடுது பார் உச்சி நடுமுடியில் என்று குறிப்பிடுகிறார். இந்த உண்மையான உயிர் தத்துவம் என்பது உச்சி நடுமுடி வரையிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. சுழுமுனை மையம் தொடங்கி உச்சி வரையிலுமாக இந்த ஆற்றல் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஆற்றல் நாசி வழி வெளியே சென்று நசித்து நாசமடைந்து கொண்டே இருக்கிறது. அப்படி நாசமடைகிற காரணத்தால் மரணம் சம்பவிக்கிறது. யோகி இதை மாற்றியமைக்கிறான், மரணத்திலிருந்து மீண்டு வருகிறான். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக அகத்தியர் நமக்கு சொல்லுகிறார். முடியான மூலத்தின் சோதி கண்டு முளைத்தெழுந்த முக்கோண சக்கரத்தின் படியான மலைச்சார்பு தன்னில் ஏறி பாற்கடலில் பள்ளி கொண்ட அரியை போற்றி குடியான சீவன் உயிர் இருப்பு கண்டு குருபரனும் நஞ்சுண்ட மூர்த்திதானும் வடிவம் ஒரு சிவலிங்க சொரூபமாகி வாழுகிற பதியறிந்து மதிதான் பாரே. வாழுகிற பதியை அறிய வேண்டும் என்றால் மதி பார் என்றே அகத்தியர் குறிப்பிடுகிறார். சந்திரகலையை பார் என்றே குறிப்பிடுகிறார். எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை நாம் வாசித்து விட்டோம். அனைத்து சித்தர் பெருமக்களுடைய பாடல்களிலுமே சந்திரகலையின் மேன்மையை பற்றியே சொல்லப்பட்டிருக்கிறது. குருபரன், நஞ்சுண்ட மூர்த்தி, பாற்கடலில் பள்ளி கொண்ட அரி என்று இங்கே சொல்லப்பட்டதெல்லாம் மனம் மற்றும் மனத்தின் மற்றும் ஒரு கூறாக இருக்கக்கூடிய புத்தி, சித்தம் ஆகியவற்றையே குறிக்கின்றன. மலைச்சார்பு என்று அழைக்கப்படுவது மலை அடிவாரம். மலை என்பது சிரசாகிய ஆகாயம். மலை அடிவாரம் என்பது சுழுமுனைத்தானம். இந்த இடத்திலே முக்கோண சக்கரத்திலே இதை ஜோதியாக காண வேண்டும். முக்கோணம் என்பது சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகிய இந்த மூன்றையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு வடிவம். எல்லாமே சிரத்திற்குள்ளே நடக்கக்கூடிய இயக்கங்களாகவே இருக்கின்றன. இதை சரியாக புரிந்திருக்க வேண்டும் என்றால் சீவன் உயிரினுடைய இருப்பை கண்டறிய வேண்டும். உயிர்த்தானம் அல்லது சீவனுடைய தானம் என்பது சிரத்தின் உள்ளே நடுவாம்பாகத்திலே இருக்கிறது. அது ஒரு ஜோதி வடிவமாக இருக்கிறது. அந்த ஜோதியை சிரத்தின் உள்ளே தன்னுடைய தவ ஆற்றலால் ஆராய்ந்து பார்த்த சித்தர்கள் அதன் வடிவத்தை புறத்திலே வரி வடிவமாக வரைந்து காட்டினார்கள். அந்த வடிவம்தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சிவலிங்க சொரூபம். இதை சிரத்தின் உள்ளே மனத்தை செலுத்தி பார்த்தபோது அங்கே தோன்றிய ஜோதி பிரகாசத்தின் வடிவம் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். ஜீவனின் பிரகாச வடிவம் என்பது சிவலிங்க வடிவத்திலே இருக்கிறது என்பதைத்தான் அகத்தியர் தன்னுடைய அனுபவத்தின் வாயிலாக இங்கே சொல்லுகிறார். சரியாக யோக பயிற்சி செய்பவர்கள் இந்த உண்மையை புரிந்து கொள்ள முடியும். இதைத்தான் அகத்தியருடைய இப்பாடல்கள் நமக்கு சொல்லுகின்றன. மீண்டும் அடுத்த பதிவிலே வேறு பாடல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.